இது நேற்று எடுத்த வீடியோ. வீட்டிலேருந்து ஒரு 3 மணி போல் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போயிட்டு கொஞ்ச நேரம் கூட உட்காரல. என் தம்பி பாப்பாவை தூக்கிட்டு கிளம்பிட்டான், ஜூஸ் வாங்கி கொடுக்குறேன்ட்டு. சரி நானும் பின்னாடியே போயிட்டு எனக்கு பிடிச்சது ஃப்ரூட் மிக்சர் தான், அதை வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வந்த வேலையை பாருங்கள் அப்படின்னாங்க எங்கள் அம்மா. உடனே வந்து கடைக்கு போயிட்டு நைட்டி எடுக்க தான் இன்றைக்கி மெயினாக வந்தது. எல்லா நைட்டுமே ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் நைட்டி எடுத்துகிட்டு வர வழியில் ஸ்டூடியோவில் ஃபோட்டோ எடுக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 5 மணி போல் கிளம்பி மாரியம்மன் கோயில் தான் போயாச்சு. மாரியம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமை பூச்சிடுதல், ஆலபிஷேகம் முடிஞ்சு அம்மனையெல்லாம் மூடி வச்சுருவாங்க. இன்றைக்கி தான் வந்து வியாழக்கிழமை நைட்டு ஒரு 10 மணி போல் அம்மனை திறப்பாங்க அலங்காரத்தோடு. அதை பார்க்கலான்னு தான் இன்றைக்கி வந்தேன். 10 மணிக்கு தான் அம்மன் திறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்களா. சரி நம்ம அவ்வளோ நேரம் பாப்பா வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமியை மட்டும் மனசில் நினச்சி கும்பிட்டுட்டு ஸ்ரீ பாப்பா போய் ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு தொட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.